ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 26 ஜனவரி 2025, இன்று ஞாயிறு. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். சரி, இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற முதலாவது பரிசு போட்டி குறுக்கு எழுத்து போட்டி 48. இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. இந்த புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. முதல் கேள்வி பார்க்கலாம். இடமிருந்து வலம் 1, ஜல்லிக்கட்டு போன்ற காளை விளையாட்டு. ஜல்லிக்கட்டு மாதிரி இன்னொரு காளை விளையாட்டாம்ப்பா. என்ன சொல்லுவாங்க ஜல்லிக்கட்டுக்கு? மஞ்சு விரட்டு சொல்லுவாங்க. இது 6 எழுத்தில் சொல்லணும், சரியா? மஞ்சு விரட்டு, அப்புறம் வந்து ஏறு தழுவுதல், எருது விடுதல், சரி, அந்த மாதிரி நிறைய பேர்கள் இருக்கின்றன. என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். மற்ற கட்டங்கள் நிரப்பிட்டு வந்தால் தெரிஞ்சிடும். 2 மேலிருந்து கீழ், கிருஷ்ணரின் மனைவி 5 எழுத்தில். கிருஷ்ணரின் மனைவி யார்? பாமா ருக்மணி. 5 எழுத்துனா சத்யபாமா போடலாம். ருக்குமணியை வந்து ருக்குமணின்னு எழுதலாம். என்ன சொல்ல வராங்க அதையும் பார்த்துடலாம். 3 மேலிருந்து கீழ், ஓர் ஆயுதம், ஆயுதம் நிறைய இருக்கின்றன. இது எல்லாத்துக்கும் வந்து மல்டிபிள் ஆன்சர்ஸ் வர மாதிரி கேள்வி கொடுத்துருக்காங்க. அதுதான் அவங்களுடைய ட்ரிக்கே. இன்றைக்கி நம்மளை குழப்பணுன்ட்டு. அவ்வளோ சீக்கிரம் குழம்ப மாட்டோம், கவலைப்படாதீங்க. 4 வலம் இருந்த இடம், ஊறுகாய் போட ஏற்றது, ஊறுகாய் போடுறதுக்கு ஏற்றது. 3 எழுத்தில் சொல்லணும். என்ன போடலாம்? ஊறுகாய் 3 எழுத்தில். எலுமிச்சை ஊறுகாய் இருக்குது, அப்புறம் வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் போடலாம், மாவடுல போடலாம், மாங்காய் ஊறுகாய், மாவடு, மாவடு. இது என்னங்கிறதையும் பார்த்துடலாம். என்ன ஊறுகாய்? இதுலேயே நிறைய ஆன்சர் வருது. 7 கீழே இருந்து மேல் பார்க்கலாம். தாய், தாய்க்கு 3 இடத்துல அம்மா. இது அன்னை போடலாம், ஆனால் வந்து ஒரு வார்த்தை நையில் ஆரம்பிக்காது. அதனால் வந்து அந்த நம்பிக்கையில் அம்மான்னு போட்டுடலாம். ஸோ தாய், அம்மா. இங்கே மாலை ஆரம்பிக்குது. 4 வலம் இருந்த இடம், ஊறுகாய் போட ஏற்றது, மாலை ஆரம்பிக்குது, மாவடு தான். சரி, டூவில் முடியுது. இப்போ பார்க்கலாம். 1 இடமிருந்து வலம், சரியா? ஜல்லிக்கட்டு போன்ற காளை விளையாட்டு, டூவில் முடியுது. பதிவும் டூவில் முடிகிற காளை விளையாட்டு ஜல்லிக்கட்டு மாதிரி. மஞ்சு விரட்டு, அது 7 எழுத்து, இங்கே 6 எழுத்துல வராது. இன்னொரு டூவில் முடிகிற காளை விளையாட்டு என்ன போடலாம்? எருதுகட்டு, எருதுகட்டு. இது ஜல்லிக்கட்டுக்கு இன்னொரு, அது போன்ற இன்னொரு விளையாட்டு. இது என்ன பண்ணுவாங்கன்னா, எருதுக்கட்டுங்கிறது சாதாரணமாக சொல்ல மாட்டாங்க. எருது விடுதல் அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. எருதுக்கட்டு, ஜல்லிக்கட்டுன்ட்டு. எருது ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டுன்னு. எருதுக்கட்டு சரியாக இருக்கும். 3 மேலிருந்து கீழ் பார்த்துடலாம். தூள ஆரம்பிக்குது. ஓர் ஆயுதம், ஓர் ஆயுதம் வந்து தூள ஆரம்பிக்குது. 5 எழுத்து, துப்பாக்கி தான் அது, துப்பாக்கி. அப்புறம் வந்து 2 மேலிருந்து கீழ் ரூல் ஆரம்பிக்குது. கிருஷ்ணரின் மனைவி 5 எழுத்துல சொல்லணும். ருக்மணி அப்படின்னு 4 எழுத்துல சொல்லாமல் ருக்குமணி அப்படின்னு போடலாம். ருக்குமணி.
சரியாக இருக்கும். மக்குன்னு வருது, 8 இடமிருந்து வலம். அது என்னென்னு பார்க்கலாம். என்னது மக்? ஜனநாயகம். ஜனநாயகம்னா என்னது? 6 எழுத்தில் சொல்லணும். ஜனநாயகம். மக்களாட்சி தான் ஜனநாயகம். மக்களாட்சி போட்டாச்சா? சரி, அப்படியே இங்கே வந்துடலாமா? 5 என்னன்னு பார்க்கலாம். 5 விலை உயர்ந்த சேலை கலைந்துள்ளது. 3 எழுத்து. விலை உயர்ந்த சேலைன்னு என்னது? பட்டு தான். அது வந்து கலைஞ்சு போயிருக்கு தான். அப்போ இட்டு இங்கே வந்துருச்சு. ப இட்டு கலைந்திருக்கின்ற வார்த்தை படுட்டுன்னு கலைஞ்சிருக்குது. சரியா? அப்படியே அப்படியே இங்கே போயிடலாம். 6 போகலாம். 6 வந்து கண்ணால் காண்பது. கண்ணால் காணுவது 3 எழுத்துல என்ன சொல்லலாம்? கண்ணால் பார்க்குறது. இட்டு வேறு இருக்குது நடுவில். மேலிருந்து கேள். கண்ணால் காண்பது காட்சி. காட்சி போட்டுடலாம். சரியா? அடுத்தது வந்து சி இருக்குது. இங்கே வந்து 9 என்னன்னு பார்க்கலாம். 9 டேஸ் வச்ச கிளி. எதையோ வச்ச கிளி பாது. சீ வச்ச கிளி. அது என்ன சி அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த 12 என்னன்னு கிராஸ் ஆகுதுன்னு பார்த்துடலாம். ஏதோ வச்சுட்டு போயிருக்கு ஒரு கிளி. அந்த கிளி என்ன கிளின்னு பார்த்துடலாம். பச்சை கிளியா, பஞ்சவர்ண கிளியா? 12 கீழே இருந்து மேல். தங்கை. தங்கையை வந்து இன்னொரு வார்த்தை 5 எழுத்துல என்ன சொல்லலாம்? எல்லாமே என் தங்கச்சி, அவ இல்லாம இல்லை என் மூச்சு. சரி, தங்கச்சி, தங்கைனா இச்சின்னு இருக்குது. இது என்னன்னு பார்க்கலாம். 9 வலம் இருந்த இடம் திரும்ப பார்க்குறோம். 5 எழுத்து இச்சி வச்ச கிளி. 5 எழுத்துல சொல்லணும். என்ன சொல்லலாம்? ஏதோ பாட்டில் வர இது இல்லை, இச்சி வச்ச கிளினாலே பாட்டு தான் அது. உச்சி வகிடெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி. ஸோ இச்சின்னு வருது, பிச்சி பூ போட்டுடலாம். பிச்சி பூ. இந்த கிளி பிச்சி பூலாம் வச்சுட்டு போயிருக்குதுப்பா தலை மேலே. சரி, பிச்சி பூ வச்சாச்சு. 10 என்னன்னு பார்க்கலாம். கால ஆரம்பிக்குது. 10 கவி சக்கரவர்த்தி. கவி சக்கரவர்த்தி கம்பர் தான், சந்தேகமே வேணாம். கம்பர். சரி, இப்போ வந்து ஒரு பெரிய வார்த்தை கொடுத்துருக்காங்க. 3 6 8 எழுத்து வார்த்தை, 11 இடமிருந்து வலம். முதல் 4 நாயன்மார்களில் ஒருவர். 4 நாயன்மார்களில் ஒருத்தராம்ப்பா. என்ன போடலாம்? 8 எழுத்துல இருக்கு. 4 நாயன்மார்கள். முதல் 4 நாயன்மார்கள் சைவ சமயக்குறவர்கள் நால்வர். 63 நாயன்மார்கள் இருக்காங்க. இவங்க சொல்ல வர்றது வந்து சமயக்குறவர்கள் இருக்காங்களா, சைவ சமயக்குறவர்கள் முக்கியமான 4 பேர். முதல் 4 பேர் அவங்கள கேட்குறாங்க.
அவங்க யார் பார்த்தீங்கன்னா அப்பர், சுந்தரர், சம்பந்தர், அப்புறம் மாணிக்க வாசகர், 4 பேர். த வர மாதிரி யாருக்கு பேர் இருக்குது? திரு ஞான ச இம்ப இந்தர் த வருது. ஆனால் இங்கே பொருள் எழுத்து பொருளை திருஞான சம்பந்தருக்கு பதிலாக ஞான சம்பந்தர் போடலாம். ஞான ச இம்ப இந்த ஞான சம்பந்தர் பொருந்தி வருது. ஆனால் அதை மட்டும் சொல்ல முடியாதுல்ல, இன்னொருத்தர் இருக்கிறாரே த வர மாதிரி பேரில், யார்? அப்பர் இருக்கார்ல. அப்பரோட இன்னொரு பேர் என்னது? நிறைய பேர்கள் இருக்கின்றன. அப்பர், திருநாவுக்கரசர், இன்னொரு பேர் தாண்டகவேந்தர். தாண்டக விருத்தத்தை நிறைய பாடியிருக்கிறார், அதனால் தாண்டகவேந்தர்னு பாடுற பேர் இருக்குது. த வர்ற மாதிரி தா இண்டக வே இந்தயர் தாண்டகவேந்தர் போடலாம், ஞான சம்பந்தர் போடலாம். ரெண்டு விடைகளும் பொருந்தி வருது. ஆசிரியர் எதை எடுத்துப்பாருன்னு தெரியலையே, என்ன பண்ணலாம்? சரி, நான் ரெண்டுத்தையுமே போடுறேன். நீங்கள் வந்து பதில் அனுப்புறதா இருந்தால் 2 தடவை அனுப்பணும். அப்போது திருஞான, அதாவது ஞான சம்பந்தர் போட்டு ஒன்று அனுப்புங்க, தாண்டகவேந்தர் போட்டு அனுப்புங்க. அவங்க எதை செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டுத்தையும் எழுதிடுறேன். திருஞான சம்பந்தர், ஞான சம்பந்தர்னு எழுதலாம். சம்பந்தர், தாண்டக வேந்தர். இந்த மாதிரி ஒரே கேள்விக்கு 2 விடைகள் வர மாதிரிலாம் கொடுக்கறது வந்து கொஞ்சம் எல்லாருமே குழப்பம், எது சரியான விடை எது அனுப்புறதுன்ட்டு. இங்கேயும் கூட பார்த்திங்கன்னா அவங்க கேட்டிருக்க ஒவ்வொரு கேள்விக்கும் 2-3 விடைகள் வந்து வர மாதிரி இருக்கும். நிறைய கேள்விகளுக்கு வந்து 2 விடைகளுக்கு மேற்பட்ட விடைகளே வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்கள் பொருத்தி போடுறது வந்து கொஞ்சம் நிறையவே குழப்பம் வந்து. இந்த இடத்துல 2 விடைகள் சரியாகவே வந்துடுச்சு, ரெண்டுமே பொருந்தி வருது. இது எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. சரி, அவ்வளோதான். அப்படி நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை சரி பார்த்து கொள்ளலாம். சரி, இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக இந்த போட்டியில் கலந்துக்கிறீங்கன்னா எப்படி வந்து பதில்கள் அனுப்பணும் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதையும் நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் படித்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது வந்து சென்ற முறைனா வந்து பார்த்திங்கன்னா 5/1/2025 அன்றைக்கு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான சரியான விடைகளும் அன்றைக்கு சரியான விடை எழுதி பரிசுகளை வென்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரமும் இங்கே கொடுத்துருக்குறாங்க. நான் க்ளோஸ்அப் காட்டுறேன், இதில் உங்கள் பேர் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் பேர் இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, நாங்களும் மகிழ்ச்சி அடைவோம். பார்க்கிற மற்றவர்களுக்கும் ஒரு ஊக்கமாக அமையும். அவ்வளவுதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த குறுக்கெழுத்து பரிசு போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. அப்புறம் வந்து இன்னொரு பரிசு போட்டி வந்திருக்குங்க. தினமலர் வாரமலரில் வந்து வந்திருந்த பரிசு குறுக்கெழுத்து புதிர், அதற்கான விடைகளை வந்து வேறு ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா அந்த வீடியோவையும் பார்க்கலாம். அதையும் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் விடைகளை அவங்களுக்கு அனுப்பி வைங்க. அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களை எனக்கு அனுப்பி வச்சுருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.